ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் கூடிய ஓர் அற்புத அழைப்பு. கோகுலத்தில் ராதா கல்யாண மகோத்சவம். சென்னை ராஜகீழ்ப்பாக்கம் மகாபெரியவா கோசாலையில் ராதா கல்யாண மகோத்சவம் நடைபெற உள்ளது. நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 20ஆம் தேதி 02.02.25 ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ வசந்த பஞ்சமியை முன்னிட்டு ராதா கல்யாண மகோத்சவம் சீர்காழி பாகவத ஸ்ரீ சட்டநாத பாகவதர் தலைமையில் கீழ்கண்ட நிகழ்ச்சி நிரல்படி மகா பெரியவா அனுகிரகத்துடன் நடக்க இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் திரளாக பங்கேற்று மகா பெரியவா அருளுக்கும் பாகவத பெருமக்களின் ஆசிக்கும் பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சி நிரலாக 1.2.2025 சனிக்கிழமை அன்று காலை 7 மணிக்கு உஞ்ச விருத்தியில் தொடங்கி மாலை விக்னேஸ்வர பூஜை, தோடயமங்கலம், குரு கீர்த்தனைகள், அஷ்டபதி, மங்களஹாரதியுடன் சனிக்கிழமை நிகழ்ச்சிகள் நிறைவடைகிறது. 2.2.2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி முதல் தியாகராஜ கீர்த்தனையும் அதைத் தொடர்ந்து வேத பாராயணமும் மாலை 5:30 மணி முதல் 8:15 மணி வரை ராதா கல்யாண மகோத்சவமும் திவ்யநாமம் மங்கள மாங்கல்யதாரணம் ஆஞ்சநேய உற்சவத்துடன் ராதா கல்யாணம் இனிதே நிறைவடைகிறது. உஞ்ச விருத்திக்காக நடத்துபவர்கள் பாகவத ஸ்ரீ ரங்கராஜா பாகவதர் குழுவினர். விக்னேஸ்வர பூஜை தோடயமங்கலம் நிகழ்ச்சி நடக்க இருப்பது நவநீத கிருஷ்ணன் பஜன் மண்டலி சார்பாக நடைபெற உள்ளது. தியாகராஜ கீர்த்தனைகளை இசைக்க நிருத்ய கலாமந்திர் மற்றும் கோகுலம் இசைக்குழுவினர் தயாராக உள்ளனர். அன்பர்கள் அனைவரும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Namba Aathu Periyava YouTube channel சார்பாக பக்தர்கள் அனைவரையும் ராதா கல்யாண மகோத்சவத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.